சற்று முன் நம்ம பிளாஸ்டிக் சேர் புகழ் நம்ம திருமாவளவன் அவர்களுடைய பிளாஸ்டிக் சேரை சுக்குநூறா உடைச்சி இப்பொழுது பிளாஸ்டிக் ஸ்டூல்ல உட்கார்ற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாரு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். தற்போது annamalai அவர்கள் ஒரு முக்கியமான ட்வீட்டை வந்து போட்டிருக்காரு. என்ன ட்வீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு திமுகவினர் போலவே இரட்டை வேடம் போடுபவர்கள் வரிசையில அண்ணன் திருமாவளவன் இருக்க மாட்டார் என்று நினைத்திருந்தேன். ஆனால் ஏமாற்றம் தான் மிஞ்சி இருக்கிறது. அதாவது சென்னை வேளச்சேரியில CBSE பாடத்திட்டத்தை கொண்டு செயல்படும் ப்ளூ ஸ்டார் செகண்டரி ஸ்கூல் என்ற பள்ளியின் நிர்வாக குழு தலைவரே நம்ம அண்ணன் திருமாவளவன் தான். அரசு பள்ளியில் ஏழை எளிய மாணவர்களுக்கு மும்மொழிகள் வேண்டாம் என்று கூறுபவர்கள் அனைவருமே மும்மொழிகள் பயிற்றுவிக்கும் தனியார் பள்ளிகளுடன் ஏதோ ஒரு வகையில தொடர்புல இருப்பது ஏன் அப்படின்னு annamalai அவர்கள் திருமாவளவன் அவர்களை நார் நாராக கிழித்து கேள்விகளால் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. கண்டிப்பா தமிழ்நாட்டு மக்கள், அதாவது அரசு பள்ளிகளில் மாணவர்களை படிக்க வைக்கும் பெற்றோர்கள் கவனத்திற்கு இவங்களுடைய மொழி பற்றி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்க. பெரிய பெரிய, அதாவது CBSE school நடத்தும் பண முதலாளிகள், தனியார் ஸ்கூல் நடத்தும் பண முதலாளிகளிடம் இங்கே உள்ள தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் வியாதிகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில தொடர்புல இருந்து கொண்டு இந்த மும்மொழி கொள்கையை வரவிடாம தடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா மும்மொழி கொள்கை தமிழகத்துல வந்துருச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு லட்சக்கணக்கில், அதாவது ரெண்டாவது படிக்கிற ஒன்னாவது படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு வருஷத்துக்கான ஃபீஸ் எவ்வளவு தெரியுமாங்க? 85,000லேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் சாதாரண CBSE ஸ்கூல்ல. இதை தவிர பெரிய பெரிய CBSE school தான் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் 3 லட்சம்லாம் ஃபீஸ் கட்டிலாம் படிக்க வைக்கிறாங்க. அதாவது ரெண்டாவது படிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு பணத்தை கறந்துட்டு இருக்காங்க இந்த மாதிரி பள்ளிகள்ல. இந்த மாதிரி பள்ளிகளை நடத்தும் முதலாளிகளுடன் தமிழ்நாட்டில் உள்ள திருமாவளவன் போன்ற திமுகவில் உள்ள அமைச்சர்கள் போன்ற பல அரசியல் வியாதிகள் எல்லாம் தொடர்பு கொண்டு இருக்கிறார்கள். அதனாலதான் தமிழ்நாட்டில் இந்த மும்மொழி கொள்கையை வரவிடாம தடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா annamalai அவர்கள் திருமாவளவன் அவர்களுடைய முகத்திரையை கிழிச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை அனைவருமே விழிப்புணர்வு வீடியோவாக பகிர வேண்டும், ஷேர் செய்யுங்க. சாதாரண அப்பாவி மக்களுக்கு புரிய வேண்டும். ஏன்னா இவங்க தமிழ் தேசியம் சொல்லி தமிழை வந்து தமிழுடைய அந்த மொழியை வந்து தூண்டிவிட்டு, மொழி வெறியை தூண்டி விட்டு இவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இவங்களுடைய முகத்திரை கிழிக்க வேண்டும். அனைவருமே இது ஒரு விழிப்புணர்வு பதிவையா எடுத்து அனைவரும் பகிர வேண்டும்.